அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த காணொலியின் இன்னொரு பாகம், கடனில் சிக்கி தவிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்தில் எப்படியான முறையீடலை, எப்படியான துவாக்களை செய்து அதிலிருந்து நாம் மீள வேண்டும் என்பதை குறித்து உண்டான செய்தியை பேசுகிறது. புகாரி முஸ்லிம்லே ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது. சையதத்துனா ஆயிஷா சித்திகா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, உம்முல் முஃமினீன், மூமின்களின் அன்னையர் ஹஸரத் ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் தொழுகையில இந்த துவா ஓதுவாங்க. நம்ம இதை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். கடனில் சிக்கியிருக்கக்கூடிய சகோதரர்கள் கண்டிப்பாக இதை மனனம் செய்யுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மக்ரமி வல் மஅஸமி. யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் கடனை விட்டும் பாவங்கள் செய்வதை விட்டும் காவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை ஓதுவாங்க. ஒவ்வொரு தொழுகையும் ஓதுவாங்க. ஆயிஷா அம்மா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், மற்ற தேவைகளை விட்டு நீங்கள் பாதுகாப்பு தர்றதை விட இந்த கடன் விஷயத்தில் ரொம்ப ரொம்பவுமே நீங்கள் அதிகமாக நீங்கள் அல்லாட்ட காவல் தருகிறீங்களே, என்ன காரணம்? இந்த கடன் விஷயமா ரொம்ப அல்லாட்ட நீங்கள் வந்து இஸ்தியாதா செய்றீங்களே, பாவம் மன்னிப்பு தர்றீங்களே, அதிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு கா பாதுகாக்கணும்னு அல்லாட்ட வேண்டுறீங்களே, என்ன காரியம்னு கேட்டாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமாம், ஏன் நான் அதிகமாக கடன்லேருந்து பாதுகாப்பு தரேன் தெரியுமா? எப்போ ஒரு மனுஷன் கடன் பட்டுட்டானோ, அந்த சும அதிகரித்து போகுதோ, அவன் பேசினால் பல சந்தர்ப்பங்களிலே பொய் பேசக்கூடிய சூழல் ஏற்படும். அவன் கொடுத்த வாக்குக்கு மாறு செய்யக்கூடிய சூழலிலே கொண்டு கடன் அவனை சில சந்தர்ப்பங்களில் தள்ளிவிடும். ரெண்டு பாவம் நடந்துடும். பெரிய பொய்க்காரனாக மாறிவிடுவான், பெரிய மோசடிக்காரனாக, கொடுத்த வாக்கை மீறக்கூடியவனாக, கொடுத்த வாக்கை காற்றில் பறக்க வைக்கக்கூடிய சூழலிலே அவன் மாறி போய்விடுவான். இந்த ரெண்டு பாவமும் இந்த கடனால் ஏற்பட்டு போகும். எனவேதான் நான் அல்லாஹ்விடத்திலே இந்த துவாவை அதிகமாக கேட்கிறேன் என்று ஹதரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. எனவே அன்பு சகோதரர்களே, கடனில் சிக்கி தவிக்கக்கூடிய நிறைய பேர் நிறைய வீடியோஸை பார்க்கும் பொழுது கமெண்ட்ஸிலே கேட்டார்கள், கடன் சம்பந்தமாக பிரத்யேகமாக ஏதாவது துவா சொல்லித்தாங்கன்னு சொல்லி. இந்த துவா புகாரி முஸ்லீம் என்ற நூல் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவசியம் இதை நீங்கள் ஓதி வாருங்கள். தமிழிலும் அரபியிலும் நாங்கள் ஸ்கிரீனிலும் தருகிறோம். அதே போன்று டிஸ்கிரிப்ஷனிலும் இந்த துவாவை பதிவு செய்கிறோம். அவசியம் இந்த துவாவை ஓதி வாருங்கள். மறுபடியும் நான் சொல்லித் தருகிறேன், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மக்ரமி வல் மஅஸமி. இது யாரெல்லாம் ஓதலாம் என்றால் கடனில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களும் ஓதலாம். கடனில் பக்கம் இன்னும் போகவே இல்லை, அவங்களும் அல்லாட்ட கேட்கணும், யா அல்லாஹ் எனக்கு கடன் வாங்குற மாதிரி உண்டான சூழலை கொடுக்காத. அது சொந்தமோ வந்தமோ தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, அக்கமோ பக்கமோ, யாராகட்டும், முஸ்லீமோ சகோதர சமயத்தை சார்ந்தவர்களோ, யாராக இருந்தாலும் யாரிடத்திலும் கடனாளியாக நான் ஆகிவிடக்கூடாது, அந்த மாதிரி சூழலை எனக்கு ஏற்படுத்து என்ற எண்ணத்திலும் இந்த துவாவை ஓதலாம். அதே மாதிரி தான் நம்மள பல பேருடைய ஆவல் கடனில்லாத வாழ்வு வேண்டும் என்றும் விருப்பப்படுவோம். ஏன்னா ரெண்டுமே பாரம், ரெண்டுமே சுமை, ரெண்டுமே கஷ்டம். நோயோடு வாழுகிற வாழ்க்கையும் சிரமமானது. அதே போல்தான் கடனோடு வாழுகிற வாழ்க்கையும் அது உள்ளபடியே சிரமத்திற்குரியது தான். ஆனால் இன்னைக்குள்ள காலகட்டம் எப்படி ஆகிப்போச்சுன்னா, கடனோடு தான் நம்முடைய வாழ்க்கை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் நகர்ந்து கொண்டிருப்பதை பார்க்க முடியுது. ஒரு காலம் இருந்துச்சு, நமக்கு ஒன்று தேவை ஏற்பட்டுச்சுன்னா, நமக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும்னு விருப்பப்பட்டோம்னா அதற்குன்னு காசு சேர்ப்போம். அதுக்குன்னு உண்டானதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்த்தா மாதிரி சேர்த்து கடைசியில் அந்த பொருளை போய் வாங்குவோம். இன்றைக்கி அப்படிலாம் செய்ய தேவையில்லை. தாராளமாக பல பேர் கடை விரித்து வச்சுருக்காங்க, நீங்கள் வந்து வாங்கிட்டு போங்க, உங்கள்கிட்ட கையில் என்ன இருக்கோ கொடுத்துக்குங்க, மிச்சத்தை பேசாமல் இஎம்ஐயில் போடுங்க என்று சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே நாம் கடனோடு தான் வாழுகிறோம். அதுவும் எப்படியான கடன்? வட்டியோடு பின்னி பிணைந்திருக்கக்கூடிய கடன் தான் நம்மிலே பலருடைய வாழ்வோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் கடனில் சிக்கி தவிப்பதை பார்க்கிறோம் இல்லையா? ரொம்ப பெரிய கடனில் மன உளைச்சல்ல கடுமையான ஒரு நெருக்கடியில் இருக்கிறோம் அப்படின்று சொல்றதை பார்க்கிறோம். பாருங்கள், மனிதனை கடன் எந்த தூரத்தில் கொண்டு போய் தள்ளிவிடுகிறது என்று. எனவே கடன் ரொம்ப ஆபத்தானது. கடனிலிருந்து மீள்வதற்கு, கடனிலிருந்து நாம் வெளியே வருவதற்கு வல்ல அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நாளும் நாம் துஆ செய்ய வேண்டும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நிறைய நபர்கள் தண்டலுக்கு வாங்கி தங்களுடைய மொத்த சுயத்தையும் இழந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் நம்ம கண்கூட பார்க்க முடியுது. அஞ்சு பத்துக்கு வாங்கிடுறாங்க, ஏதோ கொஞ்சம் இந்த தேவை நிறைவேறுமே, அவன்கிட்ட கொஞ்சம் காசை எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான உண்டான நெருக்கடியில வாங்கி கடைசியில மொத்தத்தையும் இழந்து நடு வீதியில வந்து நிற்கக்கூடிய சூழலுக்கு பல குடும்பங்கள் தள்ளப்படுறதை பார்க்குறோம் இல்லையா? கந்து வெட்டிக்கு மாட்டி பல்வேறு நபர்கள் சிக்கி தவிப்பதை நம்மளால பார்க்க முடியுது, கேட்க முடியுது, உணர முடியுது, கண்கூடா பார்க்க முடியுது. அன்பு சகோதரர்களே, ஒரு விஷயத்தை மட்டும் நாம் நம்முடைய ஆழ் மனதில் அழுத்தமாக பதிந்து கொள்ள வேண்டும். எந்த பெரிய சூழல் நெருக்கடி, எந்த பெரிய கஷ்டம், எந்த பெரிய தேவை எனக்கு வந்தாலும் ஒரு காலும் நான் வட்டியின் வாசலுக்கு போகவே மாட்டேன். வட்டியின் மூலமாகத்தான் என்னுடைய தேவை நிறைவேறும் என்ற சூழல் எனக்கு ஏற்பட்டால் பரவாயில்லை, அந்த தேவை நிறைவேறாமல் இருந்துட்டு போகட்டும், நான் அந்த வாசலுக்கு போக மாட்டேன் என்று வைராக்கியமாக இருந்தா அல்லாஹ் அந்த மாதிரியான சூழலை நமக்கு ஏற்படுத்தி தருவான் என்பதை மட்டும் நாம் நம்முடைய ஆழ் மனதில் விதைத்து கொள்ள வேண்டும். அன்பர்களே, வட்டி நிச்சயமா நம்முடைய பொருளாதாரத்தை மொத்தத்தையும் அழிச்சிரும், நிர்மூலமாக்கிரும். நம்ம நினைப்போம் கொஞ்சம் கொஞ்சமாக தானே கொடுக்குறோம், கொடுத்துட்டு போறது, மாசம் மாசம் தானே கொடுக்குறோம், சேர்த்து நாலாயிரம் ரூபான்ற இடத்துல ஒரு நாலாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா கொடுக்கறது என்ன பெருசா வந்துட போகுது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா கரையா ஏறுற மாதிரி ஏறி நம்முடைய மொத்த பொருளாதாரத்தை மட்டுமல்ல நம்முடைய நிம்மதியையே சீர்குலைத்து விடும். எனவே எனவே அன்பர்களே, நாம் அதிலிருந்து தவிர்வதற்கு முயற்சிக்க வேண்டும். முதலிலே கடனை வாங்குகிற பொழுது யோசிக்கணும், நம்ம இதை திருப்பி எவ்வளவு சீக்கிரத்தில் கொடுக்க முடியும், எவ்வளவு சீக்கிரத்தில் இதை அடைக்கலாம், கொடுத்த வாக்குறுதியை நம்ம சரியான முறையில் நிறைவேற்றிடணும். அவங்களுக்கு இந்த நேரத்தில் கொடுக்குறோம்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிட்டா அந்த நேரத்தில் எப்படியாவது கொடுத்துடணும், அதற்குண்டான சூழலை உருவாக்கணுன்ற எண்ணத்தில் நம்ம வாங்கணும். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் கடனை வாங்கும் பொழுது மிக சீக்கிரமாக கொடுத்து விட வேண்டும் இறை அருளால் என்ற எண்ணத்தில் வாங்குகிறாரோ அல்லாஹ் அவருக்கு திரும்பி கொடுக்கறதுக்கு உண்டான சூழலை ஏற்படுத்துவான், சீக்கிரமாகவே ஏற்படுத்துவான். ஆனால் வாங்கும் பொழுதே ரெண்டு விதமான எண்ணம், கொடுத்தா கொடுப்போம், இல்லைன்னா தள்ளி விட்டுறலாம், பார்ப்போம் நாலு மாதம் கழித்து பார்க்கலாம். கடன் வாங்கும் வரை நம்மிடத்தில் சிலர் நடந்து கொள்ளக்கூடிய நடவடிக்கையும், வாங்கியதற்கு பிறகு அவர்கள் பேசுகிற பேச்சும் நடந்து கொள்ளக்கூடிய நடவடிக்கையும் எவ்வளவு வித்தியாசமாக இருக்குன்றது நம்ம உலகத்தில் நம்ம பார்க்க முடியுது இல்லையா? அப்போ இதெல்லாம் எதுக்கு ஏற்படுது? வாங்கும் பொழுதே நாம் அடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வாங்கினால் அல்லாஹ் அதற்குரிய ஏற்பாட்டை செய்வான். வாங்கும் பொழுதே அந்த எண்ணத்தில் குளறுபடி ஏற்பட்டு போனால் அந்த ஏற்பாடு அப்படியே கைக்கு பல காசுகள் வந்து போனாலும் கூட கொடுக்கறதுக்கு உண்டான சூழலை அல்லாஹ் தரமாட்டான். எனவே அன்பர்களே, இதை நாம் முதலில் கவனத்தில் வைக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.